அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் கிருஷ்ணவேணிங்க. வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. கடகராசி நேயர்களுக்கு குரு பகவான் வக்கரகதியாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள், சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் என்னவெல்லாம் தரப்போகிறார்? அன்பு, பாசம், தாயுள்ளம், எதையுமே விட்டு கொடுத்து போகக்கூடிய, அரவணைச்சு போகக்கூடிய குணம் கடகராசிக்கு உண்டுங்க. லக்னக்காரர்களுக்கும் இதே விஷயம்தான். கடகம் காலபுருஷனுக்கு நான்காம் பாவகம். தாய் வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதே கடகம் தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக செய்யக்கூடிய அமைப்பு, மனப்பக்குவம் உண்டு உங்களோட, அனுசரிச்சு போகக்கூடியவங்க. அதே போல எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம சமாளிக்கக்கூடிய திறமை எங்க இருக்கு அப்படின்னா கடகராசிக்காரங்களுக்கு தான். அந்த மனப்பக்குவம் அப்படிங்கிறத உணர்ந்தாங்கன்னா அவங்க நல்ல ஒரு எத்தனை முயற்சி எடுத்தாலும் ஜெயிச்சிடலாம். தடையெல்லாம் தகர்த்து எரியக்கூடிய மனப்பக்குவத்தை வளர்த்துக்கணும். சரி, குரு பகவான் தனுஷு அப்படிங்கிறது ஆறாம் பாவகம், மீனம் அப்படிங்கிறது ஒன்பதாம் பாவகம். ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உடைய குரு பகவான் உங்களுக்கு என்ன செய்ய போகிறார்? வக்கரகதியில இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல விஷயத்தை தான் கொடுப்பார். ஆரோக்கியமான விஷயத்த கொடுக்க போகிறார். காத்திருக்கேன். ஏன்? ஏன்னா அத்தனை கஷ்டம் சனி பகவான் கொடுத்துட்டு இருக்கார். அஷ்டமத்து சனி அல்லவா, அவரு வக்கரகதிக்கு போகிறார். சோ சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து குரு பகவான் ஒரு சப்போர்ட்டை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த நூத்தி பதினாறு நாட்கள் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்பாடா, நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க மேடம். தட்சிணாமூர்த்தியோட அனுகிரகம் இனி வரும் காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு விமோச்சனம் இந்த அக்டோபர் ஒன்பதாம் தேதியில இருந்து உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விசேஷம் என்னன்னா, குரு பகவான் கடகத்தில் அல்லவா உச்சம் பெறார். அப்ப உச்சம் பெற்று இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல நிலையில பதினோராம் இடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் இன்னும் வக்கரமாக போகக்கூடிய காலகட்டங்கள் அதிவீதியமான ஸ்ட்ராங்கா நீங்க எடுக்க எடுக்கக்கூடிய காரியத்திலெல்லாம் சித்தி, காரிய சித்தி, சுபகாரியங்கள், சுப வைபோகம் எல்லாமே கொடுக்கக்கூடிய நேரம். அரசு அரசியல் இருக்கக்கூடியவங்கள் உயர் பதவி ஒரு மாற்றம் உண்டுங்க, நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. உயர்வான சிந்தனையை என்னென்ன நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள்.
அம்மா வழி அப்பா வழியில இருந்து ஒரு நல்ல செய்தி வருங்க. உறவுகளிடையே இருக்கக்கூடிய பிணக்கு, இந்த கோபதாபங்கள்லாம் இனி வர காலகட்டத்தில நல்ல ஒரு சுமூகமான பயணத்துல போக போவாங்க. அதே போல நட்பு வட்டாரத்துல பிரச்சனையில இருந்தவங்க எல்லாருமே சுமூகமாக வந்து நட்பை பாராட்டக்கூடிய காலகட்டமாக தென்படுது. விமோச்சனமான காலம் அப்படின்னே சொல்லலாம். தொழில் வளம் சிறப்பா இருக்கும். புதிய முயற்சி பயப்படாம செய்யுங்க. சனி பகவான் தாக்கம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க எல்லாம் இந்த காலகட்டத்துல புதிய முயற்சிக்கு நீங்க நல்ல ஒரு பலாபலனை, வருமானத்தை ஈட்டக்கூடிய காலகட்டங்கள். ரியல் எஸ்டேட் மற்றும் மறைமுகமா நீங்க செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் நிறைய பணவரவு தனவரவு உண்டு. எதிர்பார்த்து கொண்டு இருந்த காரியங்கள்லாம் ஜெயத்தை கொடுக்கக்கூடிய, வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வெளியூர் வெளிநாடு பயணம் நல்ல சிறப்பா அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஃபுட்டு மட்டும் கொஞ்சம் கவனமா எடுத்துங்க. ஏன்னா இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பனிரெண்டில் இருக்கு, சந்திர பகவான் அப்பப்ப நகர்வார். சோ ஃபுட்டு எதுக்குன்னா வயிறு சம்பந்தமான உபாதைகள் உண்டு. கேது பகவானுடைய நிலைப்பாடெல்லாம் வச்சுதான் நம்ம சொல்றோம். சோ இதெல்லாம் மட்டும் கவனம் தேவை. மந்திரங்களை நீங்க சொல்லிட்டு வரணும், கேட்டுட்டு வரணும். என்னன்னா சிவபுராணம் இது போல விஷயத்தை நீங்க கேட்கும் பொழுது இந்த சனி தாக்கத்திலிருந்து நீங்களாம். சரிங்க, எனக்கு குரு பகவானுடைய வழிபாடு எங்க அப்படின்னா விசேஷமான தமிழ்நாட்டுல பிரசித்த பெற்ற ஒரு முக்கிய ஸ்தலம் எது குரு பகவானுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திரு ஆலங்குடி தாங்க. திரு ஆலங்குடியில தான் நீங்க போய் வழிபாடு எடுக்கணும். இடதுபுறமாக தட்சிணாமூர்த்தியாக அருள்பாலிக்கக்கூடியவர். அப்படி காலை தூக்கி போட்டு இடதுபுறமாக உட்கார்ந்திருப்பார். ரொம்ப சிறப்பான அம்சத்துல ஆலமரத்துல இருக்கக்கூடிய அமரக்கூடிய அமைப்பு அப்படிங்கன்னா அங்கதாங்க, ஆலங்குடி தான். ஏன்னா நீங்க தான் போகணும். பதினோராம் இடம் லாபத்தெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்ப லாபம் தனம் வரணும் அப்படின்னா ஒரு தடவை போய் சேவிச்சுட்டு வந்துருங்க. ஏன்னா குரு பகவான் தனது சீடர்களோட இருபத்தி நாலு இருபத்தி நாலு அக்ஷரங்களை, அக்ஷரம்னா மந்திரம்னு அர்த்தம். அந்த அக்ஷரங்களை எல்லாம் உபதேசித்த உச்சாடனம் பண்ணக்கூடிய அந்த இடம்தான் அப்பேற்பட்ட இடம். அந்த இடமா நிறைய வரலாறு உண்டுங்க. ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் பிரசித்த பெற்ற விஷயங்கள் ஐதீகத்தோட உண்டு. இங்க நீங்க இருபத்தி நான்கு தீபம் இருபத்தி நான்கு தீபங்கள் ஏற்றி வழிபாடு எடுங்க. இருபத்தி ஒரு தடவை குரு பகவானுடைய அந்த உள் பிரகாரத்தை மட்டும் சுத்தி வாங்க. உங்களுடைய அத்தனை பிரச்சனையும் தீரும். ஏன்னா இன்னும் இரண்டு ஆண்டுகள் பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா சனி பகவானுடைய தாக்கம் அது இருக்கிறனால குரு அருளை நம்ம வாங்கிக்கிட்டோம்னா மற்ற கிரகத்துடைய அமைப்பு நம்மளை சங்கடத்தை படுத்தாது. சோ நல்ல ஒரு விமோச்சனம் கிடைக்கும்.
கடகராசியில உச்சம் பெற்ற குரு பகவான் எல்லாம் வல்ல அருளையும் அனுக்கிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் திரு ஆலங்குடி தட்சிணாமூர்த்தி உங்களுக்கு வாரி வழங்கட்டும் என்று வாழ்த்தி வணங்கி அடுத்த ராசி நேயர்களுக்கு பார்ப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.